ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் ஒன்று விருந்தோம்பலில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மரம் வளர்த்தால் மாரி பெறலாம். நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீர் ப்ளஸ் உலையில். மாரி ப்ளஸ் ஒன்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மாரியொன்று. குருவினா பாரி மகளிரின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் இரண்டில் இருக்கு. அங்கவை சங்கவை. குருவினா ரெண்டு, பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை எவ்வாறு? இதற்கான விடை பக்க எண் இரண்டில் இருக்கு. பாரி மகளிர் உலை நீரில் பொன் இட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். சிந்தனை வினா: தமிழர்களின் பிற பண்பாட்டுக் கூறுகளை எழுதுக. தமிழர்களின் பண்பாட்டுக் கூறுகள் காதல், வீரம், நட்பு, விருந்தோம்பல், ஈகை, கொடை, உயிர் நேயம் முதலியன ஆகும். காதல். ஆடவன் ஒருவனும் பெண் ஒருத்தியும் தனியே சந்தித்து ஒருவர் மீது ஒருவர் கா ஒருவர் காதல் கொள்வர். இது தமிழர்களின் பண்பாட்டுக் கூறுகளுள் ஒன்றாகும். அதை அறம் என்றும் தங்கள் காதலை தம் பெற்றோருக்குத் தெரிவித்தலை அறத்தோடு நிற்றல் எனவும் குறிப்பிட்டனர் தமிழர். வீரம். பகைவரின் முன் மண்டியிடாத தன்மை வீரம் என்று போற்றினர் தமிழர். நட்பு. நட்பு மிகவும் உயர்வாய் போற்றினர் தமிழர். அரசரோடு புலவர் கொண்டிருந்த நட்பு தமிழகத்தில் சிறப்பித்து பேசுவது உண்டு. விருந்தோம்பல். விருந்தினர்களை போற்றும் தன்மைக்கு முதலிடம் தந்தது தமிழ் பண்பாடு ஆகும். ஈகை. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன். இத்தகைய ஈகைக்கு சிறப்பு தந்தோர் தமிழர். கொடை. கலைஞர்கள், புலவர்கள் ஆகியோருக்கு தமிழ் அரசின் பெருங்கொடை கொடுத்து சிறப்பித்தனர். அத்தகைய அரசர்கள் அரசர்களை வள்ளல்கள் என்றும் வழங்கிக் கொண்டாடியது தமிழ் சமூகம் வழங்கி கொண்டாடியது தமிழ் சமூகம். உயிர் நேயம். பறவைகள், விலங்குகள் ஆகியவற்றிடம் தமிழர்கள் தமிழர் பெரும் நேசம் நேயம் கொண்டிருந்தனர். தமிழ் பண்பாட்டின் இன்றியமையாத கூறாய் உயிர்நேயம் போற்றப்பட்டது. Thank you. Please subscribe my channel.